வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் வடகரை பகுதியில் ஒரு 2 ஏக்கர் வயல் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த வயலோட அளவு பத்திரப்படி கரெக்டாக 2 ஏக்கர் அமைஞ்சிருக்கு. இந்த வயலுக்கு பாதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரோட்டில் இருந்து வண்டி பாதை, வண்டி பாதையிலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா வரப்பு பாதையில் நம்ம நடந்து வர மாதிரி இருக்கும். இப்போ நான் காட்டுற பொலி தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இடம். இந்த வயலுக்கு ஒட்டி அப்படியே பின்னாடி எல்லா வயலும் நம்ம எடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா செழிப்பான பகுதியில் இந்த வயல் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. அந்த பாதையிலேருந்து இப்போ விற்கிற வயல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3வது வயல். ஸோ இடையில 2 வயல் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பாதையிலேருந்து இறங்குற மாதிரி அப்படியே வயல் கிடச்சிரும். ஸோ பக்கத்தில் வயல் பார்த்திங்கன்னா வாழை போட்டிருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் வடபுறத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பாகவும் அமைச்சு வச்சுருக்குறாங்க. இப்போ விற்கிற 2 வயலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டு தொட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு தோப்பு மாதிரி உண்டாக்கிடலாம். நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா வயலுமே கிடைக்காது. ஸோ நம்ம ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் நம்ம எடுத்ததுக்கப்புறம் நம்ம 50 சென்ட் 60 சென்ட்டுங்கிற மாதிரி வயல் விற்கிறதுக்கு வரும். ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் 2 ஏக்கர் வயல் எடுக்கிற பட்சத்தில் பக்கத்து இடம் வயலுக்கு சேல் வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணுவோம். ஸோ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நம்ம அப்போ தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வயல் வந்து உள்ளே நம்ம எடுத்து ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் எடுத்தோம் அப்படின்னா நம்ம பாதையிலேருந்து எடுக்கிற மாதிரி நம்ம வயல் பக்கத்தில் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம் அவங்களுக்கு. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வயல் சேலுக்கு வந்திருக்கு. ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க ஓனரு. இந்த வயலுக்கு ரொம்பவே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கொல்லம் மதுரை தேசிய 4 வழிச்சாலை வருது. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வயல் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, பாதையிலேருந்து ரொம்பவே பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வயல் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இந்த வயல் நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். தென்காசி மாவட்டத்தில் இடம் வாங்குறதுனால விற்கிறதுனால எங்கள் டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.